Hello friends, welcome to our channel Oh My Thagaval. இன்றைக்கி வந்து இங்கே வந்து ஒரு வீக்கெண்ட் தாங்க. மார்னிங்லேருந்து அப்படியே நமக்கு கொஞ்சம் லேசியாக தான் போச்சு. பட் இனிமேல் கொஞ்சம் சுறுசுறுப்பாக வேலை பண்ணலாம் அப்படின்னு. அது இப்போ டிசம்பர் மாதம் ஆரம்பிச்சிருச்சு இல்லையா? ஸோ டெஃபினட்டாக நம்ம வீட்டை வந்து கம்ப்ளீட்டாக வந்து அந்த ஹாலிடே சீசனுக்கு தகுந்த மாதிரி வந்து இங்கே Decorate பண்ணுவோம். அதுக்கு வந்து இந்த மாதிரி decoration பண்ணுறதுலாம் ரொம்ப பிடிக்கும். நம்ம வருஷம் வருஷம் பண்ணுறது தான். ஸோ எல்லாமே எடுத்து இப்போ ரெடி பண்ணிகிட்டே இருக்கோம். இது இத்தனை நாள் வந்து மேலே லாஃப்டில் இருந்துச்சு. இது என்ன பாக்ஸ் அப்படின்னு பார்க்குறீங்கன்னா, இது ஃபுல்லாகவே நம்மளோட Christmas decorations தான். ஸோ கம்ப்ளீட்டாக இதை வந்து எல்லாமே ரிமூவ் பண்ணிவிட்டு வீடு ஃபுல்லாக Decorate பண்ணிட வேண்டியது தான். சரி ஆத்விக் எங்கே வா, பண்ணிடலாம் வா.
Hey!
எங்கடா இருந்த எவ்வளோ நேரம்? இந்த ஒன்று ஒன்றா பிடி பார்ப்போம்.
Open it?
ஆ first இதெல்லாம் அங்கே போய் வை. அதுக்கப்புறம் நம்ம ஸ்பேஸ் க்ரியேட் பண்ணிட்டு தான் பண்ணணும் எல்லாத்தையும். போய் அந்த Christmas tree போய் எடுத்துகிட்டு வாப்போம். இது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து மெரி Christmas ன்னு போட்டிருக்கா. இது வந்து கார்டன் ஃப்ளாக். ஸோ வெளியில் நம்மளோட ஃப்ரண்ட் அந்த கார்டன் ஸ்பேஸில் வந்து ஒரு அயனில் ராட் மாதிரி சின்னதாக இருக்கும். ஸோ அதில் வந்து இது மாட்டிட்டோம்னா அந்த ஹோல் மாதம் வந்து வெளியில் வந்து உங்களுக்கு ஒரு இந்த மாதிரி காற்றுக்கு ஆடிட்டே இருக்கும். பார்க்கறதுக்கு அந்த ஆம்பியன்ஸ் நல்லாயிருக்கும். ஸோ இது என்ன அது ஓப்பன் பண்ணி வச்சுருக்கு?
Ornament.
ஆ ornaments கம்ப்ளீட்டாக எல்லாமே இந்த பாக்ஸில் இருக்கா. ஸோ இது எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணணும் நம்ம. இது வந்து பார்த்திங்கன்னா ஓப்பனே பண்ணல பாருங்க. இதெல்லாம் வந்து எக்ஸ்ட்ரா வாங்கினது. போன வருஷமாக எல்லாமே நிறைய இருக்குன்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணாமே வச்சாச்சு. இருக்கிற ஆர்னமெண்ட்ஸே நம்ம ட்ரீ ஃபுல்லாக ரொம்பிரும் அத்விக்.
Decoration.
ஆ சரி, இதையும் போய் வை. இந்த பாக்ஸ் ஃபுல்லாகவுமே எகெயின் இதுவுமே வந்து different different varieties and collections of ornaments தாங்க. எல்லாமே ஒவ்வொரு வருஷம் ஒன்று ஒன்று அப்பப்போ அங்கங்கே வாங்கி சேர்த்துறது தான் இது எல்லாமே. ஃபர்ஸ்ட் இப்போ வந்து நம்ம ட்ரீயை வந்து அரேஞ்ச் பண்ணிட்டோம்னா அதுக்கப்புறம் ஆர்னமெண்ட்ஸ் வந்து மேலே வந்து ஈஸியாக வச்சிடலாம். ஸோ ட்ரீ எங்கே வைக்கலாம்? இங்கேயா அங்கேயா?
That.
இந்த சைடா? யூஸ்வலாக அங்கே தான் வைப்போம். இந்த தடவை ஆத்விக் இந்த பக்கம் சொன்னனால ஓகே இந்த சைடே வச்சிடலாம். நம்ம எப்பயுமே ரெகுலராக வருஷம் வருஷம் வந்து நம்மளோட Christmas tree எல்லாமே இந்த மாதிரி லிவிங் ஸ்பேஸில் தாங்க நாங்கள் அரேஞ்ச் பண்ணுவோம். அதனால் இங்கே இருக்க ரெகுலராக இருக்கிற அந்த ஃபர்னிச்சர் எல்லாத்தையுமே வந்து மூவ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். எப்பயுமே நம்ம ஆத்விக் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் எதுவும் முக்கியமாக ஏதாவது வேலை பண்ணிட்டு இருந்தோம்னா நல்லாவே வந்து நமக்கு ஹெல்ப்லாம் பண்ணுவான் தான். பட் இப்போ வந்து இந்த Christmas tree decoration வந்து அவனுக்கு ரொம்ப பர்சனலாக பிடிக்கும். அதனால் பார்த்தீங்கனாலே தெரியும் பயங்கர இன்வால்வ்டாக வந்து எடுத்து போட்டு வேலை செஞ்சிட்டு இருப்பான்.
Let's open it. Wow. Oh.
ஏ அதுக்கு இங்க பாரு.
Ho, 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 I'm Santa Claus.
ஆக்சுவலாக என்னென்னா, நம்ம இந்தியாவில் இருக்க வரைக்கும் நாங்கள் இந்த மாதிரி Christmas ட்ரீலாம் வந்து வீட்டில் எதுவுமே செட் பண்ணிலாம் பார்த்ததே இல்லை. பட் இங்கே யூஎஸ் வந்த வாட்டி எப்படின்னா, இங்கே நமக்கு வெளியில் அதெல்லாம் பார்க்க பார்க்கவே ஒரு மாதிரி நமக்கே வந்து பர்சனலாக ஆசையாக ஆயிருங்க, நம்ம வீட்டில் இந்த மாதிரி ஒரு decoration பண்ணணும் அப்படின்ட்டு. ஏன்னா அவ்வளோ அழகழகாக க்யூட் க்யூட்டான Christmas ட்ரீஸ் அண்ட் decorations ஊர் ஃபுல்லாகவே வந்து அவ்வளோ அழகாக வந்து லைட்ஸ்லாம் போட்டு Decorate பண்ணி வச்சுருப்பாங்க, எஸ்பெஷலி இந்த ஹோல் டிசம்பர் மாதமே. அதனால் எங்கே போய் எந்த ஒரு கடைக்காக இருக்கட்டும், இல்லை எந்த ஒரு மால் எங்கே நம்ம விசிட் பண்ணாலுமே அந்த அழகான Christmas ட்ரீலாம் பார்க்கும்போது ஓகே நம்ம வீட்லேயும் ஒன்று இந்த மாதிரி செட் பண்ணலாமேன்ற மாதிரி நமக்கே ஒரு மாதிரி ஃபீல் ஆயிரும். அப்படி ஆரம்பிச்சது தான் நாங்களும். இன்ஃபேக்ட் சொல்லணும் அப்படின்னா நாங்கள் மட்டும் இல்லைங்க, இங்கே இருக்க நிறைய எங்களோட ஃப்ரெண்ட்ஸோட வீட்டில் கூட இந்த மாதிரி Christmas tree எல்லாமே இந்த டிசம்பர் மாதம் அப்படின்னாலே செட் பண்ணிடுவாங்க. நம்மளோட Christmas tree வந்து பார்த்தீங்கன்னா ஹைட் வந்து ஒரு சிக்ஸ் ஃபீட் ஹைட் இருக்குங்க. அதே மாதிரி இது வந்து ஒரு ஆர்டிஃபிஷியல் ட்ரீ தான். அதனால் வருஷம் வருஷம் நம்ம எடுத்து உள்ளே பேக் பண்ணி வச்சுருவோம். அதுக்கப்புறம் டிசம்பர் மாதம் கரெக்டாக எடுத்து இதை ஃபுல்லாகவே வந்து Decorate பண்ணி வீட்டில் வச்சுருவோம். ஆனால் இங்கே ஒரிஜினல் ட்ரெடிஷன் பிரகாரம் வந்து நிறைய பேர் போய் உண்மையான Christmas tree அந்த மரத்தையே வந்து ரியல் ட்ரீயவே வந்து கட் பண்ணிட்டு வீட்டில் கொண்டு வந்து அதை டெக்கரேட்லாம் கூட பண்ணி வைப்பாங்க. இப்போ நம்மளோட இந்த ஆர்டிஃபிஷியல் Christmas ட்ரீயே வந்து பார்த்தீங்கன்னா மூணு பார்ட்டாக தனித்தனியாக இருக்குங்க. இது எல்லாமே பேசிக்லி வந்து நம்ம ஸ்டோர் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்க மாதிரி தான் வந்து டிசைனே பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த மூணு பார்ட்டையுமே கனெக்ட் பண்ணிக்கலாம். ப்ளஸ் உள்ளே வந்து உங்களுக்கு ப்ரீ ஒயர்டாகவே வந்து லைட்ஸ் எல்லாமே இருக்குது, அதையும் வந்து கனெக்ஷன் கொடுத்துக்கலாம். எல்லாமே ஈஸி தான். முக்கியமாக இந்த பிரான்ச்சஸ் எல்லாமே ஒன்று ஒன்று வந்து கொஞ்சம் பொறுமையாக வந்து விரித்து விடணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு நல்லா ஃப்ளஃபியாக தெரியும் அந்த ட்ரீ பார்க்கறதுக்கு. அடுத்ததாக நம்ம ஆத்விக் அவனோட ஆன்லைன் கிளாஸ்க்கு டைம் ஆனனால அவனே வந்து இப்போ அட்டன் பண்ண ஆரம்பிச்சிட்டான். ஸோ என்ன கிளாஸ்னா இது வந்து மேத்தமேட்டிக்ஸ்க்கான ஒரு ஆன்லைன் கிளாஸ் தாங்க இது.
Um, six equals to thirty. You put a zero on the bottom and the three on top of the um, four.
Amazing, Advik. So you do remember the method that we have learned previously, right?
யூஸ்வலாகவே வந்து மல்டிப்ளிகேஷன் வரும்போது பசங்க வந்து மெமரைஸ் பண்ண ட்ரை பண்ணுவாங்க. பட் நமக்கு அது லாங் ரன்ல வந்து டெஃபினட்டாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்காது. அந்த ஒரு மெயின் ரீசனுக்காக தான் ஆத்விக்கை வந்து பான்சுவோட இந்த ஆன்லைன் கோர்ஸ்லேயே வந்து சேர்த்திருக்கோம். இதை யார் நடத்துறாங்க அப்படின்னா செலிபிரிட்டி மேத்தமேட்டிஷியனான மிஸ்டர் நீலகண்டா பானு அவர்கள் தான் நடத்துறாங்க. ஸோ அவரு உருவாக்குன கோர்சஸ் அண்ட் ட்ரைனிங் கொடுத்த டீச்சர்ஸ் தான் கம்ப்ளீட்டாக பசங்களுக்கு சொல்லியும் கொடுக்குறாங்க. முக்கியமாக இவங்களோட கரிக்குலம்ல பார்த்தோம் அப்படின்னா குழந்தைங்களுக்கு வந்து லாஜிக் அண்ட் ரீசனிங் மூலியமாவே ஃபவுண்டேஷன்ஸை வந்து நல்லா ஸ்ட்ராங்காக கற்றுக் கொடுக்குறாங்க. லிங்க்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் ஷேர் பண்ணியிருக்கேங்க. ஸோ நீங்கள் வந்து ஒரு பிகினராக இது வந்து ட்ரை பண்ணி பார்க்கணுன்னா உங்களுக்கு ஒரு ஃப்ரீ டெமோ கிளாஸ் கூட ஆஃபர் பண்ணுறாங்க. நம்மளோட சேனலுக்கான எக்ஸ்க்ளூசிவ் லிங்க் யூஸ் பண்ணி ஜாயின் பண்ணீங்கன்னா இந்த ஃபெஸ்டிவ் சீசனுக்கான எக்ஸ்ட்ரா தேர்ட்டி பர்சன்ட் ஆஃப் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ கண்டிப்பாக பிடிச்சிருந்தா செக் பண்ணி பாருங்க. நம்மளோட Christmas ட்ரீல பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட முக்காவாசி ஆர்னமெண்ட்ஸ் வந்து மோஸ்ட்லி வந்து அந்த ரெட் அண்ட் கோல்ட் கலர் அந்த தீமில் தாங்க இருக்கும். அப்படி தான் நாங்கள் வாங்கி ஓவர் the years கலெக்டும் பண்ணி வச்சிருக்கோம்.
அது மட்டும் இல்லாமல் இந்த ஆர்னமெண்ட்ஸ் எல்லாமே வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரே டைம்லாம் வாங்கினதில்லை. இத்தனை வருஷத்தில் ஒரு ஒரு டைமும் அங்கங்கே போகும்போது ஒரு மெமரபிளாக வாங்குறது, அந்த மாதிரி நிறைய இடங்கள்ல கலெக்ட் பண்ணது தான் இப்போ இது எல்லாமே. அதே மாதிரி வருஷம் வருஷம் தவறாமல் அந்தந்த வருஷத்துக்கு ஒரு புது ஆர்னமெண்ட் வந்து சேர்க்குற மாதிரி ஒரு புதுசாக ஒரே ஒரு விஷயம் வந்து வாங்கி இந்த Christmas ட்ரீல ஆட் ஆன் மாதிரி சேர்த்துருவோம். ஸோ இந்த வருஷம் நம்ம Christmas ட்ரீக்கான புது வரவு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இந்த ஸ்னோ குளோப் மாதிரி இருக்க ஆர்னமெண்ட் தாங்க. உள்ள பாருங்க, ஆத்விக்காக ஏ அப்படின்னு போட்ட மாதிரி வாங்கியிருக்கோம்.
Jingle bells ringing in my ear. Jingle bell, a sound that's oh so dear. Frosty the snowman is all around town. Watch out for reindeers are falling down. We stay up waiting for Santa tonight. He climbs down the chimney.
ஒரு பக்கம் நம்ம வீட்டில் டெக்கரேஷன்ஸ்லாம் வந்து பயங்கர விக்ரஸாக போயிட்டுருக்கு. பட் அதே சமயத்தில் நமக்கு டைமும் ஆயிடுச்சு. லன்ச் டைம் கிட்ட வரப்போகிறனால ஓகே ஏதாவது குயிக்காக சமைச்சிடலாம் அப்படின்ட்டு தான் என்னோட குக்கிங் ப்ராசஸை இங்கே ஸ்டார்ட் பண்ணிட்டேன். பேசிக்லி இன்றைக்கி வந்து ஒரு சிக்கன் பிரியாணி தாங்க பண்ணிகிட்டு இருக்கேன். ஏற்கனவே எல்லாமே ரெடி பண்ணி கட் பண்ணி வச்சுட்டு தான் Christmas ட்ரீயே போய் Decorate பண்ண ஆரம்பித்தேன். இப்போ ஆத்விக் வந்து பண்ணிகிட்டு இருக்கான். ஸோ அந்த மீன் கேப்பில் நம்ம வந்து குக் பண்ணிடலான்னு தாங்க இங்கே வந்துட்டேன். இன்றைக்கி எப்படின்னா நமக்கு குக்கிங் பண்ணுறதுக்கு கூட டைம் கம்மியாக தாங்க இருக்குது. அங்கே டெக்கரேஷன்ஸ்லாம் ஒரு பக்கம் பாதியிலேயே நிற்கிது. ஸோ அதனால் என்ன பண்ணிட்டேன்னா சிக்கன் மசாலா எல்லாமே ஆட் பண்ணிவிட்டு ரெண்டு விசில் வச்சுட்டேன். ஏன்னா சிக்கன் வேந்து முடிக்கிற அளவுக்கு கூட நமக்கு டைம் இல்லை. ஸோ விசில் வச்சனால பார்த்தோன்னா சிக்கன் ப்ளஸ் அந்த இருக்க போன்ஸ் எல்லாமே வந்து சூப்பராக வெந்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ரைஸ் எல்லாம் ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கடைசியாக வந்து ஒரு five to seven minutes தம் வச்சு இறக்கிட்டோம் அப்படின்னா குயிக்காக சிக்கன் பிரியாணி வந்து ரெடி பண்ணிடலாம். இங்கே நம்ம வீட்டில் பார்த்தீங்க அப்படின்னா வீக் டேஸ் அப்படின்னாலே மோஸ்ட்லி வந்து வெஜிடேரியன் மெனு தாங்க வீட்டில் இருக்கும். பட் வீக்கெண்ட் அப்படின்னா அது கேட்கவே வேணாம், ஆப்ஷனே இல்லை. கண்டிப்பாக நான்வெஜ் வந்து சமைச்சு சாப்பிடுவோம். ஏன்னா எல்லாருமே வந்து நம்ம வீட்டில் ஒன்றா உட்காந்து லஞ்ச் சாப்பிட்றதுக்கும் டைம் வந்து வீக்கெண்டில் தான் நமக்கும் கிடைக்கும். இன்னைக்கு ஜீரா சம்பா போட்டு தாங்க இந்த சிக்கன் பிரியாணி குக் பண்ணியிருக்கோம். ஸோ பேசிக்லி இன்னைக்கு நம்ம வீட்டில் வந்து ஒரு அதிரடியான ஒரு சிக்கன் பிரியாணி ரெசிபி அப்படின்னு கூட சொல்லுவேன். ஜஸ்ட் ஒரு தேர்ட்டி மினிட்ஸ்லேயே வந்து இப்போ டக்குன்னு வந்து நம்ம இந்த பிரியாணி ரெடி பண்ணியாச்சு.
நடுவில் லஞ்ச் டைம் ஆயிடுச்சுங்க. ஸோ எல்லாருமே போய் செஞ்சு சிக்கன் பிரியாணி எல்லாம் சூப்பராக சாப்பிட்டு முடிச்சுட்டு கொஞ்சம் ரெஸ்ட்டும் எடுத்துகிட்டு இப்போ திருப்பி வந்து நம்மளோட டெக்கரேஷன்ஸை கண்டினியூ பண்ணி பண்ணிகிட்டே இருக்கோம். ஃபைனலாக இந்த Christmas tree கடியில் வந்து பார்த்தோன்னா அந்த Christmas ட்ரீயோட ஸ்கர்ட் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அது வந்து பேசிக்காக ஒரு வெல்வெட் மாதிரி ஒரு கிளாத் தான். அது போட்டு கவர் பண்ணிட்டோன்னா அந்த ட்ரீயோட ஸ்டாண்டும் வந்து கவர் ஆயிரும். அட் the same time வந்து இப்போ இந்த மாதிரி ஒரு சில அந்த டெக்கர் டால்ஸ் லைக் அந்த நட் கிராக்கர்ஸாக இருக்கட்டும், இல்லை santa கிளாஸ் இந்த மாதிரி கூட அது மேலே இப்போ ஆத்விக் பாருங்க அரேஞ்ச் பண்ணிட்டு இருக்கான்.
Oh, a Merry
அவ்வளோதாங்க. இன்னைக்கு மார்னிங்லேருந்து ஸ்டார்ட் பண்ணி ஃபைனலாக நம்ம வீட்டில் Christmas க்கான எல்லா விதமான டெக்கரேஷன்ஸ் எல்லாம் பண்ணி முடிச்சாச்சு. என்னதான் நம்ம வருஷம் வருஷம் இதே சேம் Christmas ட்ரீயை செட்டப் பண்ணிட்டு இந்த மாதிரி kind of same kind of decorations பண்ணால் கூட ஒவ்வொரு வருஷமும் இதை நம்ம வீட்டில் பண்ணும்போது அந்த அவுட்புட்டை பார்த்துட்டு எங்களுக்கே ஒரு மாதிரி ரொம்ப ஹாப்பியாக எக்ஸைட்டடாக இருப்போம். ஈவன் சொல்ல போகணுன்னா இதெல்லாம் முடிச்சுட்டு இதை வந்து ஒரு ரெண்டு நாள் வந்து வீட்டில் வர போகிறப்பெல்லாம் வந்து நின்று நின்று பார்த்துட்டே இருப்போம்.
We go skating on the frozen lake, saying hi to every friendly face. And later we warm up by the fireplace. Carolers are singing outside our door. Lovely songs we all heard before. As they walk from house to house to wish us all a Merry Christmas Day.
இப்போ ஈவினிங் டைம் ஆகுதுங்க. ஸோ எல்லாமே ஃபேமிலியாக கிளம்பி இப்போ வந்து நம்ம சியாட்டல் டவுன் டவுனை நோக்கி தாங்க போயிட்டே இருக்கோம். இங்கே இந்த ஹோல் டிசம்பர் மாதமுமே வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த Christmas க்காக வந்து எக்கச்சக்கமான ஈவெண்ட்ஸ் வந்து போயிட்டே இருக்கும் அங்கங்கே. ஸோ நம்மளும் வந்து ஒரு கிட்ஸ் ஈவெண்ட்டுக்கு தாங்க இப்போ போயிட்டு இருக்கோம். என்னன்னா நம்ம இன்னைக்கு போகும்போது அந்த வானத்தை அப்படியே பாருங்களேன், அவ்வளோ ஒரு பியூட்டிஃபுல்லாக இருக்குது. ஏதோ ஒரு பெயிண்டிங் மாதிரி இருக்குது. இன்ஃபேக்ட் சொல்லணும் அப்படின்னா எக்ஸாக்டாக வந்து இப்போ ஒரு சன்செட் டைம் தான். பட் இந்த மாதிரி இந்த ரோட்டில் ட்ராவல் பண்ணும்போது இதுக்கு முன்னாடி நாங்கள் பார்த்ததே இல்லை. எங்களுக்கே இது வந்து ஒரு ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு விஷுவல்ஸ் பார்க்கறது. நிஜமா சொல்கிறேங்க, இதே ரோட்ல ஒரு ஹண்ட்ரட் டைம்ஸ்க்கு மேலே நாங்கள் ட்ராவல் பண்ணியிருப்போம் தான் இத்தனை வருஷத்தில். பட் ஒரு தடவை கூட இந்த மாதிரி ஒரு அழகை பார்த்ததே இல்லை. இன்னைக்கு நிஜமாவே வந்து அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்கு இங்கே. ஃபைனலாக நம்ம கிரிங்கிள்ஸோட இன்வென்ஷனேசியம் அப்படின்ற ஒரு ஸ்பாட்டுக்கு தாங்க வந்திருக்கோம். பேசிக்லி இது எல்லாமே வந்து இந்த மாசத்துல நடக்கிற ஈவெண்ட்ஸ் தான், வருஷம் ஃபுல்லாக நடக்காது. இங்கே இருக்கிற மக்களை பார்த்தீங்கனாலே தெரியும், ஃபுல்லாக அந்த Christmas தீமில் தான் வந்து Decorate பண்ணி இந்த இடமும் அந்த மாதிரி தான் இருக்கும். மக்களும் அது ரிலேட்டடாக தான் வந்து அந்த தீமில் வந்து அவங்கவுங்கள வந்து ட்ரெஸ்அப் பண்ணி இருப்பாங்க.
Yeah, I spend my time And around, keeping people pleased. But this is my favorite holiday. It's a chance to start over new. 'Cause I missed you, so I'm letting go.
இங்கே நடக்கிற இந்த ஹோல் ஈவெண்ட்டோட மெயினான கான்செப்டே வந்து ஃபைனலாக வந்து நம்ம santa கிளாஸை போய் மீட் பண்ணோம். பட் அது மீட் பண்ணுறதுக்கு முன்னாடி நிறைய ஹேர்டில்ஸ் மாதிரி இருக்கும் குழந்தைங்களுக்கு. ஸோ ஒன்று ஒன்றுத்தையுமே வந்து அவங்க பிரேக் பண்ணி ஒவ்வொரு விஷயத்தையும் அவங்க வந்து அச்சீவ் பண்ணிவிட்டு ஃபைனலாக போய் அவரை santa கிளாஸை மீட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இது எப்படின்னா வந்து குழந்தைங்களுக்கு வந்து ஒரு செம்ம ஒரு இம்மர்சிவான எக்ஸ்பீரியன்ஸை தரும். ஆக்சுவலாக உண்மை என்னென்னா நம்ம வர வரைக்கும் கூட நான் என்னமோன்னு நினச்சேன். பட் உள்ளே வந்த வாட்டி ஈவன் நம்ம பெரியவங்க கூட நல்லாவே என்ஜாய் பண்ணலாம். பட் எல்லாத்தோட நம்ம ஆத்விகா பார்த்தீங்கனாலே தெரியும் அவன் வேற இந்த கம்ப்ளீட்டாக இந்த உலகத்துக்குள்ளார போயிட்டான்னு தான் சொல்லுவேன். அப்படி ஒரு எக்ஸைட்மெண்ட்டோட செம ஹாப்பியாக வந்து அவங்க சொல்கிற ஒவ்வொரு டாஸ்கையுமே வந்து ஆத்விக் வந்து அவ்வளோ எக்ஸைட்டடாக வந்து இன்வால்வ்டாக பண்ணிட்டு இருக்கான். இன்ஃபேக்ட் எனக்கு இங்கே வந்தோடனே ஏதோ ஒரு பிக் பாஸ் வீட்டுக்குள்ளார வந்த மாதிரி தாங்க ஒரு ஃபீலாக இருக்குது. ஏன்னா வந்து நிறைய டாஸ்க் வந்து குழந்தைங்களுக்கு கொடுத்துட்டே இருக்காங்க அங்கங்கே.
I've been hanging marbles in the tree, and I've lit my house with Christmas lights, so you should come back home to me. And when we wake up in the morning, I'm gonna play those carols.
இந்த இடத்தோட பேரே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்வென்ஷன் ஏசியம் அப்படின்ட்டு. ஸோ பேசிக்கலி பசங்களுக்கு வந்து நிறைய வந்து புதுசு புதுசாக வந்து க்ரியேட் பண்ணி இன்வென்ட் பண்ணுற மாதிரி ஒரு டாய் லேப் மாதிரியே வந்து செட்டப்லாம் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ குழந்தைங்களுக்கு வந்து அவங்கவுங்க க்ரியேட்டிவிட்டி யூஸ் பண்ணி என்ன வேணாலும் இங்கே வந்து மேக் பண்ணிக்கலாம்.
Hang by the fire and chill. Isn't this how it's supposed to be? Making our Christmas memories.
Previous டாஸ்க்கை முடிச்சுட்டு இப்போ அடுத்த டாஸ்க் வந்து இந்த டோரை ஓப்பன் பண்ணிட்டு உள்ளே போகணுங்க. ஸோ பேசிக்லி இந்த இடம் வந்து வந்து கம்ப்ளீட்டாக ஒரு மேஜிக்கல் பிளேஸ் மாதிரி இருக்குது. அதனால தான் இந்த கிட்ஸ்க்கும் வந்து பயங்கரமாக பிடிச்சிருக்கு. இந்த ரூம்குள்ளார எப்படின்னா பசங்க எல்லாருமே வந்து ஒரு மேஜிக்கல் ட்ரா மாதிரி பண்ணலாம். ஸோ பேசிக்லி வந்து தண்ணி தொட்டு தான் வந்து ட்ரா பண்ணுறோம் அந்த பெயிண்ட் ப்ரஷில். பட் அது வந்து கொஞ்ச நேரத்துலேயே வந்து காஞ்சி போயிடும். பட் பார்க்கறதுக்கு வந்து ஒரு பெயிண்டிங் மாதிரி ஒரு எஃபெக்ட் இருக்குது. ஸோ அதுதான் வந்து இதோட ஃபன்னே. இது வந்து என்னையும் சேர்த்து பண்ண சொன்னாங்க அப்படின்ட்டு நானும் ஒரு பக்கம் போய் சேர்ந்து பண்ண ஆரம்பிச்சிட்டேன்.
You don't even care what we do if I spend it with you. Mm.
இங்கே வந்துட்டாலே வந்து நமக்கு எல்லாமே மறந்து போகிற அளவுக்கு வந்து அவங்க அடுத்தடுத்தது வந்து நம்மளை ஆக்குபைடாக வச்சுட்டு நமக்கு டாஸ்க்கும் கொடுத்துட்டே தாங்க இருக்காங்க. பட் எதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க போக என் கண்ணுக்கு வந்து ரொம்ப வந்து அட்ராக்டிவாக இருக்கிறது இங்கே ஒவ்வொரு இடத்துலையுமே அந்த கார்னர்ஸில் பார்த்தோம்னா Christmas tree வந்து அவ்வளோ அழகாக பியூட்டிஃபுல்லாக Decorate பண்ணி வச்சுருக்காங்க. இன்ஃபேக்ட் இன்றைக்கி மார்னிங் தான் நம்மளும் வந்து வீட்டில் பண்ணிகிட்டு இருந்தோம். பட் இங்கே இருக்க ஒவ்வொரு ட்ரீயும் பார்த்தா அவ்வளோ அழகாக இருக்குது.
Christmas memories.
இங்கே மெயினாக என்னென்னா குழந்தைங்க வந்து அவங்கவுங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு புது விதமான ஒரு டாய் ஒரு கேரக்டர் வந்து கம்ப்ளீட்டாகவே வந்து பில்ட் பண்ணலாம். ஸோ அதுக்கான எல்லா ஸ்பேஸும் வந்து கொடுக்குறாங்க. ப்ளஸ் அதுக்கு ஒரு பேர் வச்சு நீங்கள் அதை வச்சு அதை பேஸ் பண்ணி நீங்கள் என்ன ஸ்டோரி வேணாலும் பில்டப் பண்ணி சொல்லலாம். ஸோ பேசிக்லி குழந்தைங்களோட க்ரியேட்டிவிட்டியை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு தான் இந்த மாதிரி ஆக்டிவிட்டீஸ்லாம் கொடுக்குறாங்க. ஸோ இவ்வளோ நேரம் நம்ம ஆத்விக் வந்து கிரியேட் பண்ண டாய்க்கு நல்ல ஒரு புதுசாக புதுமையாக வந்து ஒரு பேர் வைக்க சொல்கிறாங்க. ப்ளஸ் அதெல்லாம் முடிச்ச வாட்டி தனக்கு தானே குழந்தைங்க வந்து சர்டிஃபிகேட்டும் வந்து ரெடி பண்ணிக்கலாம். இத்தனை விஷயங்க பசங்க எதுக்கு பண்ணுறாங்கன்னா வேற எதுக்கும் இல்லைங்க. ஃபைனலாக வந்து போய் மிஸ்டர் கிரிங்கிள்ஸ் அப்படின்ட்டு, அதாவது santa கிளாஸை போய் மீட் பண்ணும். அவரை பார்த்தோன்னா நமக்கு ஒரு ஸ்பெஷல் கிஃப்ட்டும் இருக்குது.
Dear, been planning on my own.
இந்த ஹோல் இடத்துலயே பார்த்தீங்கனாலே தெரியும், பயங்கர கலர்ஃபுல்லாக வைப்ரண்ட்டாக வந்து டிசைன் பண்ணி வச்சுருக்காங்க. அந்த லைட்டிங்ஸ்லாம் கூட அப்படி தாங்க இருக்குது. ஒவ்வொரு இடத்துலையும் நுழைஞ்சு நுழைஞ்சு போகிறதே வந்து ஒரு பயங்கர ஒரு டிஃப்ரெண்ட்டான எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குது. இங்கே அமெரிக்கன்ஸை பொறுத்த வரைக்கும் இவங்களோட ட்ரெடிஷனில் வந்து ஸ்னோ வந்து ரொம்ப ரொம்ப ஒரு மேண்டேட்ரியான விஷயம், எஸ்பெஷலி அந்த Christmas டைமில். ஸோ அந்த டுவெண்ட்டி ஃபிஃப்த் டிசம்பர் அன்னைக்கு கண்டிப்பாக ஸ்னோ வரணும் அப்படின்ட்டு ஆசைப்படுவாங்க. எந்தெந்த இடத்துலலாம் ஸ்னோ வந்துச்சோ அதை வந்து ஒயிட் Christmas ஆக செலிப்ரேட் பண்ணுறோம் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து இங்கே ஸ்னோ வந்து ரொம்ப ரொம்ப ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயம் இவங்களோட ஹோல் ஃபெஸ்டிவ் சீசனில் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அப்படியாப்பட்ட ஸ்னோவை வந்து ஆர்டிஃபிஷியலாக லேப்ல வந்து எப்படி கிரியேட் பண்ணலாம், ஸோ அதை வந்து ஒரு சயின்ஸ் எக்ஸ்பெரிமெண்ட் மாதிரி ஆத்விக் வந்து இப்போ சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க.
We'll stroll down Champs-Élysées, wishing our troubles away. Let's go to Paris for Christmas.
இது எப்படின்னா வந்து பேக்கிங் சோடா வச்சு பண்ணுற ஒரு சிம்பிளான சயின்ஸ் எக்ஸ்பெரிமெண்ட் தான். இது குழந்தைங்க ஸ்கூல் ப்ராஜெக்டாகவும் பண்ணலாம், ஈவன் வீட்டில் கூட ட்ரை பண்ணி பார்க்கலாம் தான். பட் எப்படின்னா வந்து அதோட ஃபைனல் அவுட்புட்டை நம்ம தொடும்போது எக்ஸாக்டாக ஒரு ஃப்ரெஷ்ஷாக ரியலான ஒரு ஸ்னோவை டச் பண்ணுற அதே ஃபீல் வந்து நமக்கு கிடைக்கும். நெக்ஸ்ட் இந்த ஸ்பாட்ல என்ன பண்றாங்கன்னா மூணு டால் கிளாஸஸ் மாதிரி இருக்கல பால்ஸ் வந்து ஃபில் பண்ணி நமக்கு கொடுத்துட்றாங்க. அந்த ரூமை சுற்றியுமே வால்ஸில் வந்து நிறைய பேட்டர்ன்ஸ் இருக்குது. ஸோ அந்த பேட்டர்னை வந்து ஏதாவது ஒரு பேட்டர்ன் அவர் எதை சூஸ் பண்ணி கேட்குறாரோ அதை வந்து இம்மீடியட்டாக வந்து நம்ம டக்குன்னு வந்து பண்ணி கொடுக்கணும். ஸோ அந்த மாதிரி பண்ணோன்னா நம்ம அடுத்த டோரை என்ட்ரு பண்ணுறதுக்கான பாஸ் வந்து கொடுப்பாங்க.
அவ்வளோதான், நிறைய ஃபன் ஆக்டிவிட்டீஸ் குழந்தைங்கள்லாம் பண்ணி முடிச்சுட்டு இப்போ ஃபைனலாக நம்ம santa கிளாஸை வந்து மீட் பண்ணியாச்சு. இது வந்து ஒரு ப்ரைவேட் மீட்டிங் ஸ்பாட் மாதிரி. நீங்கள் குழந்தைங்கள வந்து நம்ம அவரோட விட்டுடலாம், எவ்வளோ நேரம் வேணாலும் அவர் வந்து கதை பேசிட்டு ஒரு மாதிரி நிஜமாவே ஒரு நார்த் போலுக்கு போய் சாண்டாவை மீட் பண்ண ஃபீலை வந்து குழந்தைங்களுக்கு கொடுத்துட்றாங்க. மிஸ்டர் கிரிங்கிள், அதாவது santa கிளாஸை தான் அப்படி சொல்கிறாங்க. அவரை பார்த்து முடிச்சாச்சு. ஸோ இங்கே வந்து நிறைய டாய்ஸ் இருக்குது. எதுனாலும் நம்ம சூஸ் பண்ணி ஒன்று வந்து gift நம்ம santa கொடுத்த சார்பாக எடுத்துக்கலாம். ஃபுல்லாக நமக்கு கம்ப்ளீட்டாக ஒரு ஒன் ஹவர் வந்து எப்படி போச்சுனே தெரியலிங்க. இப்போ வெளியில் வந்தாச்சு. ஸோ டெஃபினட்டாக இந்த ஃபெஸ்டிவ் சீசன்னாலே இவங்களோட கல்ச்சரில் வந்து பார்த்தோன்னா ஹாட் கொக்கோ, அதுக்கப்புறம் குக்கீஸ் இதெல்லாமே வந்து கொடுப்பாங்க. இங்கே வந்து ஹாட் கொக்கோ தாங்க வச்சுருக்காங்க. பேசிக்லி இந்த குளிருக்கு வந்து நல்லா இது ஹாட்டாக குடிக்கவும் ஆக்சுவலாக டேஸ்டியாக நல்லா இருக்கும். டாப்பிங்ஸும் நிறையா இருக்குது. ஸோ ஆத்விக் வந்து பார்த்தீங்கன்னா சாக்லேட் சிப்ஸ் அண்ட் வந்து மார்ஷ்மெலோஸ் வந்து மேலே போட்டு குடிச்சிட்ருக்கான். அவ்வளோதான், இன்னைக்கு ஹோல் டே வந்து நமக்கு செம ஜாலியாக ஃபன்னாக போச்சுங்க. ஸோ இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் உங்கள் எல்லாத்தையும் நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். Until then, bye.